திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று இருபத்தி மூன்று. அதிகாரம் அவை அஞ்சாமை. ஒரு நாட்டு மன்னர் தினசரி காலையில் கண் விழித்ததும் முதலில் சூரிய உதயத்தை பார்ப்பது வழக்கம். ஒரு நாள் காலையில் சூரிய உதயத்தினை பார்ப்பதற்கு பதிலாக ஒரு யாசகன் முகத்தில் விழித்து விட்டார். அதனால் கோபத்தோடு திரும்பிய போது அவரது தலையில் அடிபட்டு ரத்தம் கசியவே மன்னரின் கோபம் மேலும் அதிகமானது. அந்த யாசகன் முகத்தில் விழித்ததால் தான் தனக்கு காயம் ஏற்பட்டதென நினைத்து உடனே அந்த யாசகனை அரண்மனைக்கு இழுத்து வர உத்தரவிட்டார். அரசன் முன் நிறுத்தப்பட்ட யாசகனிடம் எதுவும் விசாரிக்காமல் அவனை தூக்கிலிடும்படி கட்டளையும் பிறப்பித்தார். இதை கேட்ட யாசகன் சிறிதும் கலங்கவில்லை. கலகலவென சிரிக்கத் தொடங்கினான். அவன் அவ்வாறு சிரிப்பதை பார்த்ததும், ஏன் சிரிக்கிறாய் என்று கோபமாக கேட்டார் மன்னர். மன்னா, நானும் உங்களைப் போல்தான் இன்று முதன் முதலில் கண் விழித்ததும் அரண்மனையை பார்த்தேன். நீங்கள்தான் என் கண்ணில் பட்டீர்கள். என் முகத்தில் நீங்கள் விழித்ததால் உங்களுக்கு சிறு காயம் மட்டுமே ஏற்பட்டது. ஆனால் உங்கள் முகத்தில் நான் விழித்ததால் இப்பொழுது என் உயிரையே இழக்கப் போகிறேன். இதன் காரணமாக மன்னர் முகத்தில் யார் விழித்தாலும் மரணம் நிச்சயம் என்று நாட்டு மக்களுக்கு நன்றாகவே புரிந்துவிடும். மேலும் மன்னரின் முகம் அவ்வளவு ராசியான முகம் என நாடே சிரிக்கும். அரசே, அதை நினைத்துதான் சிரித்தேன் என்றார். இதை கேட்ட மன்னர் யாசகன் கூறிய வார்த்தையில் உள்ள உண்மையை நன்கு ஆராய்ந்தார். பின்னர் தனது தவறினை உணர்ந்தார். அந்த யாசகனின் தைரியத்தையும் புத்தி கூர்மையையும் பாராட்டி அவரை விடுதலை செய்தார். பகைவர் நடுவே புகுந்து தனது உயிருக்கு அஞ்சாது போரிடுபவர் பலர் இருந்தாலும் அறிவுடையோர் அவையில் அஞ்சாமல் பேச வல்லவர் சிலரே என்பதை பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அவை அஞ்சுதல் சிறுமை, அவை அஞ்சாமை பெருமை.